வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக அத்திப்பழம் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளை நம்ம பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். அத்திப்பழங்களில் என்னென்ன விட்டமின்கள் மினரல்கள் இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்கு. Vitamin A, vitamin C, vitamin B, vitamin K, potassium, magnesium, இரும்புச்சத்து, காப்பர், ஜிங்க், மேங்கனீஸ் உள்ளிட்ட பல்வேறு சத்துக்கள் வந்து அத்திப்பழத்தில் இருந்திருக்கு. இந்த சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு நம்ம அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக அழிக்கப்படும். இதனால வாயில ஏற்படக்கூடிய துர்நாற்றமும் நமக்கு நீங்கும். நெடுநாட்களாக இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வாய் துர்நாற்றம்லாம் இருக்கு அப்படின்னா அவங்க அத்திப்பழங்களை சாப்பிடும்போது இயற்கையாகவே வாய் துர்நாற்றம் நீங்க பெறுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நறுமணம் தரக்கூடிய பண்பு வாய் துர்நாற்றத்தை நமக்கு நீக்கி அதில் வாய் ஆரோக்கியத்தை நமக்கு பாதுகாக்கும், கிருமிகளையுமே நமக்கு அழிச்சிடும். கொழுப்புகள் வந்து நமக்கு அத்திப்பழத்தில் கிடையாது. அதனால கெட்ட கொழுப்புகளை நம்ம வந்து குறைக்கிறதுக்கு அத்திப்பழம் ஹெல்ப் பண்ணும். அத்திப்பழங்கள்ல கொழுப்பு சத்து கிடையாது. உடல் எடையை எனவே குறைக்கக்கூடிய விரும்பக்கூடிய அந்த ஒரு விருப்பத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் பசி கண்ட்ரோல் பண்ணி அந்த அளவுக்கு வந்து வெயிட் பண்ண வெயிட்டில் வந்து குறைக்கணும் அப்படின்னா அத்திப்பழத்தை எடுத்துக்கணும். ஏன்னா அத்திப்பழம் வந்து குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இப்போ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ நம்ம எப்பவுமே உடல் எடை குறைக்கணும் அப்படின்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடை குறைக்கணும். நீங்கள் அத்திப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் கெட்ட கொழுப்பு சத்துக்கள்லாம் கிடையாது. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைச்சி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை அத்திப்பழம் குறைக்கும். நார் சத்து நிறைந்தது அத்திப்பழம். இதனால செரிமானம் எப்போதுமே உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஒரு அவுன்ஸ் காய்ந்த அத்திப்பழங்கள்ல முந்நூறு கிராம் நார் சத்து இருக்கு. இந்த நார் சத்து மலச்சிக்கலை நமக்கு சரி பண்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். அத்திப்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு நிறைந்த ஒரு நெடுநேரம் ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் அத்திப்பழங்களை தருவதன் மூலமாக அவங்க நாள் முழுவதுமாகவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ குறிப்பாக நீங்கள் அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது செரிமான மண்டலம் வந்து நார் சத்து பற்றாக்குறையால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. செரிமான மண்டலம் நார் சத்து கிடைப்பதன் மூலமாக நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அத்திப்பழம் வந்து உதவிகரமாக இருக்கும். அத்திப்பழங்கள் வந்து ரத்தத்தினுடைய சர்க்கரையின் அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக உதவிகரமாக இருக்கு. மேலும் இந்த அத்திப்பழங்கள் வந்து இன்சுலின் செயல்பாட்டை சிறப்பாக மேம்படுத்துகிறது. அத்திப்பழங்கள் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களாம் அத்திப்பழத்தை சாப்பிடுவதன் மூலமாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அவங்களுக்கு வந்து மேம்படுத்தப்பட போகும்போது இன்சுலின் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இன்சுலின் கரெக்டான அளவில் சுரக்க ஆரம்பிக்கும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும் அத்திப்பழம் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குங்க எடுத்துக்கலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது என்று நினைக்கிறவங்களாம் இப்போ இருந்தே அத்திப்பழத்தை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சரும நலம் மேம்படுவதற்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பல்வேறு சரும பிரச்சனைகளுக்கு அத்திப்பழம் மருந்தாக செயல்படுகிறது. அத்திப்பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தோலில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம் போன்ற பல பிரச்சனைகள் வந்து குணமாகும். மேலும் அவற்றை அப்பப்போ சாப்பிடுவதன் மூலமாக, அத்திப்பழத்தை நம்ம சாப்பிடுவதன் மூலமாக சருமத்தை பொலிவோட வைத்துக் கொள்ளலாம். முகமும் நமக்கு பிரகாசமாக இருக்கும். தோள்களில் முகங்களில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்படும் பொழுது தோள்கள் சார்ந்த பிரச்சனை, ஸ்கின் டிசீஸ் எதுவும் இருக்காது. இதனால தோல் புற்றுநோயே வரக்கூடிய அபாயத்தை நம்ம தடுத்து நிறுத்திக் கொள்ளலாம். கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பொருட்கள் என சருமத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சருமம் சுருங்கிய வண்ணம் இருப்பது போன்ற தோற்றமெல்லாம் இல்லாமல் முதுமையான அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு இளமையாக நம்மளை எப்போதுமே சருமத்தை வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். இதனால வயதான தோற்றம் வந்து நமக்கு ஏற்படாது. அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறதால இந்த செயல்பாட்டால் அத்திப்பழங்களை தினமும் எடுத்துக்கொள்பவர்களுக்கு வயதான தோற்றம் வந்து சீக்கிரம் தோன்றாது. ஸோ உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. அது அத்திப்பழத்தினுடைய சிறந்த குணமாக இருக்குது. முடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுக்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். அத்திப்பழங்களை நிறைந்திருக்கக்கூடிய ஜிங்க் சத்து முடியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகளை குணப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக மெனோபாஸ் காலத்தில் பெண்களுக்கு அதிகமாக முடி உதிர்தல் பிரச்சனை வந்து இருக்கும். அந்த சமயங்களில் அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக முடி கொட்டுதலை நம்மளால் தவிர்த்து கொள்ள முடியும். அப்போ அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். இளநரை பித்தநரை பிரச்சனைலாம் சரியாயிடும். ரத்தத்தை வந்து உற்பத்தி, அந்த ரத்த உற்பத்தியை அதிகரித்து உடலுக்கு போதுமான ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சக்கூடியது. இரும்புச்சத்து பிரச்சனை இல்லாமல் ரத்த சோகைகளை நீக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அத்திப்பழம். அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக உடலில் ரத்த உற்பத்தி வந்து மேம்பாடு அடையும். ஆகவே ரத்த உற்பத்தி மேம்பாடு அடையும் போது ரத்த சிகப்பணுக்கள் வந்து கரெக்டான லெவலில் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் இதன் மூலமாக ஆக்சிஜனை கடத்தி செல்லும். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து சரி பண்ணப்படும். நம்ம புத்துணர்ச்சியாக செயல்படலாம். இதற்காக நீங்கள் தினமும் வந்து அத்திப்பழத்தை வந்து அந்த சீசனில் கிடைக்கும் போது எடுத்துக்கலாம். ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் அத்திப்பழத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.